அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர் Jayalalithaa வின் மரணம் குறித்து பல்வேறு சந்தேகங்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. அதிலும் குறிப்பாக வாட்ஸ்அப்பில் வலம் வரும் செய்தி ஒன்று பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அது இதுதான். கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 8:50 மணிக்கு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள Jayalalithaa வீட்டின் முதல் தளத்தில் சசிகலாவுக்கும் Jayalalithaa வுக்கும் இடையே தனது குடும்பத்தாருக்கு பதவி கேட்டு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு வாக்குவாதமாகி சசிகலா Jayalalithaa வை நேரடியாக எதிர்க்கும் அளவிற்கு பெரும் பிரச்சனையை உண்டாக்கியது. பின்னர் சசிகலாவால் Jayalalithaa கீழே விழுந்து விட்டார். அப்போது Jayalalithaa வீட்டின் பணியாளரான திண்டுக்கல்லைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமூக இளம்பெண் தரையில் விழுந்து கிடந்த Jayalalithaa வை தூக்கிவிட முற்படும் போது சசிகலா தடுத்தார். உடனே அந்த பெண் செக்யூரிட்டி அதிகாரியை அழைக்க கதவை திறக்க முயன்றபோது அந்த பெண்ணை இழுத்து போட்டு அடி அடி என்று அடித்துள்ளார் சசிகலா. பின்னர் அங்கிருந்து யாருக்கோ போன் செய்து என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாள், நான் மறுக்க எங்களுக்குள் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவால் அவள் கீழே விழுந்து விட்டாள் என்று கூறியுள்ளார். பின்னர் 10:10 மணிக்கு செக்யூரிட்டியை வரவழைத்து மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். மருத்துவர் என்ன கூறினாரோ தெரியவில்லை. தனது சொந்தங்கள் முன்னிலையில் மருத்துவமனைக்கு நீதிபதியை அழைத்துச் சென்று இளவரசியின் மகன் பெயரில் Jayalalithaa வின் அனைத்து சொத்துக்களும் உயில் எழுதப்பட்டது. நன்றி.